அருபெரும் ஜோதி அருபெரும் ஜோதி தனிப்பெருங்கரையா அருபெரும் ஜோதி சிவ சிவ சிதம்பர ராமலிங்காய பரபரமணி நம சர்கூர்நாதா சண்முகநாதா அருபெரும் ஜோதி அகத்திசாயம் மார்முக அரங்கமாக தேசிய நம்ம ஒன்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை காலை உணவாக சேமியா கிச்சடி தேங்காய் சட்னி வழங்கப்படுகிறது உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டிப்பேரி அரசு மருத்துவமனை உள்ள ஈசிஆர் சேவை மையம் சோயா தண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவற்றோர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பாய்த்தல்களாக இந்த உணவு வழங்கப்படுகிறதுமா முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்க இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர்ந்தது ரகுபதியா பானபதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அர்ச்சை சகானவங்க இருக்கிறது யூசே குழம்பஸில் உபயதர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அவங்க மேற்கொண்டாடியை வெட்டியாடினோ உடும்பத்தில் நிம்மதியமதி ஆரோக்கிய ஒட்டுமருக்குன்னு ஆசான் தருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மறுந்தால் கொரோனா காலகட்டத்திலிருந்து உணவு வழங்கப்படுற முகாம் முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க சரி அகத்தியர் சன்மார்க்க சங்கம் மோகாரக் கோல் துறையூர் திருச்சி கிளை தற்கி உ நந்தி சாயனமும் திருமூல தேவாயம கரூர் தேவாயனமோ பதினஞ்சல் தேவாயினமோ ராமலிங்க தேவாயனமோ ஆறுமுகாரங்க மகா தேசிகம் Bruder we <laughs> हम्म तांदूले तांदूलेला या प्रचलित आहे ना वापरतो तांदूळ